அதுல உள்ள பொருளை உணர்ந்து, எது சிவத்தை உணர்ந்து நம்ம படிச்சோம்னா நமக்கு சிவபுரத்துக்குள்ள நம்ம போகலாம். சிவத்தை உணர்ந்துட்டோம்னா இருக்கிற இடமெல்லாம் சிவபுரம் தான். தனியாக சிவபுரம் அப்படிங்கக்கூடியது ஒன்று இல்லை. நம்மளே தானே சிவம்னு சொல்லிட்டாரு. சித்தமலம் அறிவித்தால் சிவம்னு சொல்லிட்டாரு. அப்ப நாமே தான் சிவம். அப்ப நான் பொருள் நமக்குள்ளேயே புகுந்துருச்சு. அப்ப என்ன, நாமளே சிவன் தான். அப்ப அந்த சிவத்தை உணர்வதற்கு தான் அந்த திருவாசக தீக்கைங்கக்கூடிய பேர்ல நம்ம சொல்றோம். அதுக்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இதுல இருக்கு. அதை வந்து உணர்ந்து நம்ம படிச்சோம்னு சொன்னா அது தன்மயமாக ஆக்கிக்கணும். இந்த பாடல் முழுவதும் சொல்லற்கு அரியவனை பற்றி சொல்லக்கூடியது, சொல்லும் பொருளும் இறந்த சுடரை பற்றி சொல்லக்கூடியது. நான் வந்து முயற்சி பண்றேன் சொல்லுவதற்கு, அது மயமாக்கி நம்ம கரையணும். அதுதான் நம்ம வந்து இந்த பா அந்த திருவாசகத்துல உள்ள ஒரு வாசகத்தை கேட்ட வார்த்தையை கேட்டா கொடிய விலங்கினங்கள் கூட மெய்ஞான நாட்டம் வரும். பேரண்ட நாயகன் நம்மளோட ஒன்னு ஒரு வார்த்தையே. அப்ப இதுல ஒவ்வொரு வாசகமும் அவ்வளவு பொருள் புரிந்தது. அதனால நீங்க அதை உணர்ந்து படிங்க.